சிவாஜி சார் வந்து அந்த பொண்ணுக்கு, அவருடைய பொண்ணுக்கிட்ட பேசுவார். அவர் சொல்லுவார். சொல்லும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து எனக்காக எங்க ஏதோ என் புருஷன் வந்து கேட்குறாரு, அவர் வந்து வரதட்சணை அந்த மாதிரி கேட்குறதுன்னு வச்சுக்கோங்க. புருஷன் வந்து கேட்குறாரு, அவருக்கு எனக்காக அதை செய்யக்கூடாதுன்னா எல்லாம் செஞ்சு வச்சப்போ ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து அந்த ஹஸ்பண்ட் கேரக்டரையே போலீஸில் பிடிச்சி கொடுக்குற மாதிரி ஒரு சீன் வரும். இப்படி பிடிச்சி கொடுக்கும்போது இவர் பேசுவார். உண்மையிலேயே அந்த அந்த சீனை பார்க்குறப்போ அந்த அந்த எமோஷன் அந்த எமோஷன்லாம் இன்னைக்கு திரைப்படங்கள் இல்லையே அப்படிங்கிறது என்னுடைய வருத்தமாக இருந்தது. அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவார். அந்த பொண்ணு சொல்லும், அப்பா இப்படி பிடிச்சி கொடுத்துட்டீங்களே உங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கே என்னுடைய பிள்ளையை கொண்டுட்டு இல்லைன்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சிவாஜி சொல்லும்போது அந்த பிள்ளை அப்படி காலில் பிடிச்சி அழுவும். அந்த அந்த சீனுக்கு முன்னாடி என்னன்னா, இவருக்கு பிறந்த குழந்தை கிடையாது, பொண்ணு கிடையாது. ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருந்த ஒரு உமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டே தான் சிவாஜியோட கேரக்டர். அப்போ வந்து அந்த அப்பா ஸ்தானத்தில் இருக்கேங்கிறதையும் இந்த மார்லையும் இந்த தோல்லையும் போட்டு தார வளர்த்தே அப்படின்னு சொல்கிறதும், அந்த விஷயத்தை ரிலேட் பண்ணிக்கிறதும், அந்த பொண்ணு இவர் அப்பாவை ஏற்றுக்கிறதும், நான் உன்னை மகளாதாம்மா நினைக்கிறேன்னு சொல்கிறதும், எனக்கு பிறக்கலைன்னாலும் மகள் தான் அப்படிங்கிறதும், it's one of the beautiful screenplay and dialogue இந்த படத்தை பொறுத்த வரைக்கும்.